தேர்தலில் இருந்து திடீர் வாபஸ், அண்ணாமலை திடீர் முடிவு, பிரச்சாரம் இனி கிடையாது. அதாவது இது கூடவா தெரியாது? தவறான முத்திரை தாளில் வேட்பு மனு தாக்கல் செய்த அண்ணாமலையை நிராகரித்த தேர்தல் ஆணையம். நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்குகிறது. நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெறும் இந்த தேர்தலை முன்னிட்டு அனைத்து கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பிரச்சாரம், கூட்டணி உள்ளிட்டவைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாட்டில் கடந்த தேர்தலை அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து எதிர்கொண்ட நிலையில் தற்போது தனித்தனியாக களமிறங்கியுள்ளன. இந்த தேர்தலில்தான் தோற்றுவிடுவோம் என்பதை அறிந்து போட்டியிடப் போவதில்லை என்று தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அறிவித்தார். ஆனால் கட்டாயம் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று பாஜகவின் டெல்லி தலைமை உத்தரவிட்ட நிலையில் வேறு வழியின்றி நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட அண்ணாமலை சம்மதம் தெரிவித்தார். தொடர்ந்து கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அண்ணாமலையை பாஜக அறிவித்தது. அதன்படி அவர் தனது அண்ணாமலை வேட்புமனு தாக்கல் செய்தார். இதன் மீதான மறுபரிசீலனை இன்று நடைபெற்றது. அப்போது தேர்தல் தேதி விதிகளுக்கு மாறாக நீதிமன்ற முத்திரை தாளில் அண்ணாமலை பிராணபத்திரம் தாக்கல் செய்தது அம்பலமானது. இதனால் அவரின் வேட்புமனு நிராகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவரின் வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தேர்தல் அலுவலர்கள் அறிவித்தனர். தேர்தல் ஆணைய நடைமுறைகளின்படி பத்திரப்பதிவு போன்றவை பயன்படுத்தப்படும். முத்திரை தாள்களை பயன்படுத்தி தான் வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டும். அதற்கு நேர்மாறாக நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்படும் இந்தியா கேர்ஃப்ரீ முத்திரைத்தாளில் அண்ணாமலை வேட்பு மனு தாக்கல் செய்தார். இதனை அனைத்து கட்சிகளும் சுட்டிக்காட்டிய நிலையிலும் அவரின் வேட்பு மனுவை தேர்தல் அலுவலர்கள் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இதன் மூலம் தேர்தல் ஆணையத்தின் நடுநிலையும் கேள்விக்குறியாகுது. இந்த நிலையில்தான் இதனால் அண்ணாமலையின் தேர்தல் முடிவு கூட திடீரென ரத்து செய்யப்பட வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் பிரச்சாரத்தையும் அண்ணாமலை இனி நிறுத்தப் போவதாகவும் அரசியல் வட்டாரங்கள் தகவல் வெளியாகி பாஜகவினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.